Good morning my dear brothers and sisters. இன்றைக்கி ஹெல்த்தை பற்றின முக்கியமான டிப்ஸ் ஒன்று, சின்னதாக டிப்ஸ் ஒன்று உங்களுக்கு சொல்லித்தரேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. உடல் எடை ரொம்ப அதிகமாக உள்ளவங்க, குனிஞ்சா நிமிர முடியாதவங்க, உட்காந்தா எந்திரிக்க முடியாதவங்க, அடுத்தவங்க துணை தேவைப்படுறவங்க எல்லா பேத்துக்குமே சின்னதாக ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிள். அதை கரெக்டாக ஒரு 48 டேஸ்க்கு ஃபாலோ பண்ணிடுங்க. 48 டேஸ்க்கு ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகிடும். நம்ம திஷ்டி சூத்திரம்ல பூசணிக்காய், அந்த பூசணிக்காவை டெய்லி ஒரு ஒரு டம்ளர், சின்ன டம்ளர், ரொம்பலாம் வேணாம், டெய்லி ஒவ்வொரு டம்ளர் 48 நாளைக்கு காலையில் எந்திரிச்சோன்னா, கண்ணு முழிச்சோன்னா வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வேறு எந்த ஒரு டானிக்கோ டேப்லெட்ஸோ எதுவுமே நம்ம எடுத்துக்கவே வேணாம். இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். ஓகேவா? கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.